ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
சர்வதேச கூட்டுறவு கூட்டமைப்பான ICA சார்பில் நடைபெற்ற உலகளாவிய கூட்டுறவு மாநாடு 2024இன் முக்கிய அம்சங்கள் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி விப்ரதாஸ் மற்றும் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங். நிகழ்ச்சியை தொடங்கிய தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வார்த்தைகளில் கூறுவதானால், கூட்டுறவு இயக்கமானது ஒரு சிந்தனையிலிருந்து இயக்கமாகவும், இயக்கத்திலிருந்து ஒரு புரட்சியாகவும், அந்த புரட்சியிலிருந்து அதிகாரம் வழங்குவதாகவும் வளர்ச்சி அடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். கடந்த 2021ஆம் ஆண்டில் கூட்டுறவுத்துறைக்காக தனி அமைச்சகத்தை உருவாக்கியதன் மூலம் மத்திய அரசு கூட்டுறவு இயக்கத்திற்கு எந்தளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது என்பதை அறிய முடிகிறது. 2025ஆம் ஆண்டை ஐநா சபையின் சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவிக்கும் உலகளாவிய மாநாட்டை புதுதில்லியில் நடத்தியதில் இந்தியா மகிழ்ச்சியும் பெருமையும் கொண்டுள்ளது. தில்லி உலகளாவிய கூட்டுறவு மாநாட்டில் நடைபெற்றது என்ன என்பதை நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக வருகை தந்துள்ள கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி விப்ரதாஸை நிகழ்ச்சிக்கு வரவேற்பதாக கூறிய தொகுப்பாளர், இந்தியாவில் வலுவான கூட்டுறவு இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படும் இந்த இயக்கத்தால் சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் எந்தளவுக்கு பயனடைந்திருப்பதாக கருதுகிறீர்கள் என்று வினவினார். இதற்கு பதிலளித்த கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி விப்ரதாஸ், கூட்டுறவு இயக்கம் நம் நாட்டுக்கு புதிதல்ல. கூட்டுறவு இயக்கத்தின் மிக நீண்ட வரலாறு நமக்கு உண்டு. கூட்டுறவுத்துறையை வளர்க்க கூட்டுறவு சங்கங்களில் பல்வேறு தலைவர்கள் மக்களுக்கு பேருதவியாக இருந்துள்ளதாக தெரிவித்தார். அவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கும் தாங்கள் சார்ந்த சமுதாயத்திற்கும் இந்த நாட்டிற்கும் நல்லது செய்ததை மாதவி விப்ரதாஸ் சுட்டிக்காட்டினார். 2021ஆம் ஆண்டில் கூட்டுறவுத்துறைக்கென்று புதிதாக ஒரு அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் அந்த துறை மேலும் வலுப்பெறத் தொடங்கியது. அதன் பின்னர் கீழ்மட்ட அளவில் கூட்டுறவு இயக்கத்திற்காக அரசு பல்வேறு முயற்சிகளை தொடங்கியுள்ளது. புதிய துறை உருவாக்கப்பட்டதன் மூலம் கூட்டுறவு இயக்கத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தையும் புதிய உத்வேகத்தையும் கொடுத்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மக்கள் கிராமங்களில் வாழ்வதை கருத்தில் கொண்டு கிராமங்களில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். கீழ்மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் எந்த செயல்பாடுகளானாலும் அவை இறுதியில் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு நமக்கு உதவியாக அமைகிறது. எனவே கணினிமயமாக்கல் மூலம் நாம் அனைவரும் இணைகிறோம். கூட்டுறவுத்துறை சேவைகளை பெறுவதற்கு பொதுவான சேவை மையங்கள் உள்ளன. பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் கீழ்மட்ட அளவில் உருவாக்கப்பட்டு வருவதன் காரணமாக கூட்டுறவு இயக்கம் கிராமங்களின் அனைத்து பகுதிகளையும் சமூகத்தின் கடைசி நபர் வரை சென்றடைய ஏதுவாகிறது. இதன் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் பயனடைகிறார்கள் என்பதை இங்கே குறிப்பிட்டாக வேண்டும் என மாதவி விப்ரதாஸ் தெரிவித்தார். நாட்டில் பல கூட்டுறவு சங்கங்கள் உள்ள நிலையில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம், உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம், சந்தைப்படுத்துதல், கடன் மற்றும் விவசாயம், வீட்டு வசதி என்று அனைத்து வகை கூட்டுறவு சங்கங்களும் செயல்படுவதாக குறிப்பிட்டீர்கள். அவற்றை நாம் முறைப்படுத்துவதற்கு முன்னரே நம் நாட்டில் பாரம்பரியமாக இருந்து வந்துள்ளது. ஆனால் தொழில்துறை அடிப்படையிலான கூட்டுறவு இயக்கம் பின்னர் அதை முறைப்படுத்தியது. இந்த இயக்கத்தை சுதந்திரத்திற்கு முன்னும் சுதந்திரத்திற்கு பின்னும் எப்படி பார்க்கிறீர்கள் என்று தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த மாதவி விப்ரதாஸ், முதல் கூட்டுறவு சங்க சட்டம் 1904ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது விவசாயிகளுக்கான கூட்டுறவு கடனுடன் தொடங்கியது. அவர்கள் கந்துவட்டிக்காரர்களின் பிடியில் இருந்ததால் அவர்களை அதிலிருந்து மீட்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் உருவாக்கப்பட்டன. பின்னர் அந்த சங்கங்கள் பலம் பெற்றுள்ளன என்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் உருவாகின. சுதந்திரத்திற்கு பிறகு கூட்டுறவுக்கான ஐந்தாண்டு திட்டங்களில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டன. மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு கூட்டுறவு என்பது ஒரு திறமையான கருவியாக கருதப்பட்டது. தொடர்ந்து உரம், பால், வீட்டு வசதி போன்று அனைத்து துறைகளிலும் கூட்டுறவு பரவியது என்று தெரிவித்தார். கூட்டுறவு இயக்கத்தின் மூலம் பெரும் பயனடைந்த ஒரு பெரிய சமூகம் என்றால் அது பெண்கள் சமூகம்தான் என்பதை அனைவரும் அறிவோம். உண்மையில் நாட்டின் கூட்டுறவு உறுப்பினர்களின் 60% பேர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் உறுப்பினர்களாக உள்ளனர். அந்த வகையில் கூட்டுறவு சங்கங்களில் சுய உதவிக் குழுக்களின் பங்கு என்ன, அதன் மூலம் பெண்கள் எவ்வாறு பலனடைந்தார்கள் என்று தெரிவிக்குமாறு தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி, நம்முடைய மக்கள் தொகையை எடுத்துக் கொண்டால் 50% மேல் பெண்களாக உள்ளனர். முன்பு அவர்கள் நிதி அடிப்படையில் அதிகம் பங்களிக்கவில்லை. சுய உதவிக் குழுக்கள் மூலம் அவர்களின் பங்களிப்பு மேம்பட்டுள்ளது. கைத்தறி, ஆடு வளர்ப்பு, கோழி மற்றும் மீன்பிடி தொழிலில் அதிக பெண்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் சுய உதவிக் குழுக்கள் ஏற்பட்ட பின்னர் பெண்கள் கூட்டு முயற்சியுடன் அவர்களுக்கு நிதி ரீதியில் அதிக பலன் கிடைக்க தொடங்கியுள்ளது. நமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் அதனுடன் வளர்ந்து வருகிறது. எனவே இது பெண்களை பிரதான நீரோட்டத்தில் சேர்க்க உதவுகிறது என்று விளக்கமளித்தார். ஆம் என்று அதை ஒப்புக்கொண்ட தொகுப்பாளர், பெண்களின் திறமையானது அது ஊறுகாயாக இருந்தாலும் சரி, புடவை நெய்தலாக இருந்தாலும் சரி, அல்லது பல பெண்கள் பாரம்பரியமாக வைத்திருக்கும் எந்தவொரு திறமையையும் தக்க வைத்துக் கொள்ள சுய உதவிக் குழுக்கள் உதவியுள்ளன என்றார். பெண்களுக்கான நிதி சுதந்திரங்கள் கிடைக்கப் பெற்று அவர்கள் சம்பாதிக்க தொடங்கியதும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கான சூழலை மேம்படுத்தி அவர்களுக்கு மேலும் அதிகாரம் அளிக்கிறது என்று அவர் எடுத்துரைத்தார். இதனை ஆமோதித்த கூட்டுறவுத்துறை நிபுணர், ஆம், மகளிருக்கான வருமான ஆதாரமாக கூட்டுறவுத்துறை விளங்குகிறது. பெண்கள் தங்களின் திறமைகளை தங்களின் வீட்டாரின் நலனுக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் மேம்படுத்தி பல்வேறு துறைகளில் முன்னோடியாக திகழ்வதற்கு கூட்டுறவுத்துறை வழிவகுக்கிறது என்று தெரிவித்தார். உள்ளூர் மற்றும் சுயசார்பு பாரத இயக்கத்திற்கு குரல் கொடுத்தது சரி, முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டதன் மூலம் கூட்டுறவுத்துறை மேலும் வலுவடைந்தது என்று கூறலாம். கூட்டுறவுத்துறையின் முன்னேற்றத்தில் ஜெம் இணையதளத்தின் பங்கு எப்படி இருந்தது என்று கூற முடியுமா என தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த மாதவி விப்ரதாஸ், இது மிகவும் உன்னதமான விஷயம். ஏனென்றால் இது மிகச்சிறிய தொழில் முனைவோர் அல்லது மிகச்சிறிய சமூகத்திற்கான ஒரு தளத்தை உருவாக்கிக் கொடுத்துள்ளது. ஜெம் இணையதளத்தில் கூட்டுறவுத்துறையும் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஜெம் இணையதளத்தின் மூலம் கூட்டுறவுத்துறையின் சேவைகள் கிடைப்பதற்கு வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. போட்டி நிறைந்ததாகவும் தரமானதாகவும் பொருட்கள் கிடைப்பதற்கு இது வழிவகுக்கும். கூட்டுறவுத்துறைக்கான ஒரு வெற்றியாகவே இது கருதப்படுகிறது என்றும் மேலும் மாதவி குறிப்பிட்டார். வெற்றிகரமான கூட்டுறவு வங்கி என்பது 12 லட்சம் கோடி ரூபாய் வைப்புத் தொகையுடன் நாம் அடைந்த மற்றொரு மைல்கல்லாகும். இப்போது ரிசர்வ் வங்கி கூட்டுறவு வங்கியின் செயல்பாடுகளை அதன் வரம்பிற்குள் கொண்டு வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக கூட்டுறவுத்துறையானது மிகவும் முறைப்படுத்தப்பட்டு ரிசர்வ் வங்கி வழங்கும் சரியான வழிகாட்டுதல்களுடன் செயல்பட வழிவகை ஏற்பட்டுள்ளது. இதனால் கூட்டுறவுத்துறையில் இருப்பவர்கள் தங்களின் வணிகத்தை ஒரு கட்டமைக்கப்பட்ட வழியில் நிர்வகிக்க முடியும். ரிசர்வ் வங்கி அதன் செயல்பாடுகளை எடுத்துக் கொள்வதன் மூலம் முறைகேடுகள் தவிர்க்கப்படும். எனவே கூட்டுறவு வங்கியில் அதிக கட்டுப்பாடுகளுடன் வணிகம் நடைபெற்று ஆதரவு அதிகரிக்கும். இதன் மூலம் கணக்கியல் தரநிலைகள் மற்றும் தணிக்கை தரநிலைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று கூட்டுறவுத்துறை நிபுணர் தெரிவித்தார். எந்தவொரு நிறுவனத்தாலும் கூட்டுறவு வங்கிகள் சுரண்டப்படாத சூழல் ஏற்படும் என்றும் அவர் கூறினார். புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச கூட்டுறவுத்துறை மாநாட்டின் மூலம் நம் நாட்டிற்கு மிகப்பெரும் பெருமை கிடைத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். கூட்டுறவுத்துறை உருவாகி 130 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் சர்வதேச மாநாடு இந்தியாவில் நடைபெற்றது நம் நாட்டிற்கு கிடைத்த மரியாதை. உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொருவரும் இந்தியாவில் சிறந்த கூட்டுறவு இயக்கம் செயல்படுகிறது என்பதை அனுபவபூர்வமாக அறிந்து கொண்டனர். இந்திய மக்களின் சமூக மேம்பாட்டில் கூட்டுறவு இயக்கம் முக்கிய பங்காற்றுவதையும் பல்வேறு நாடுகளும் அறிந்து கொள்வதற்கான நல்வாய்ப்பாக இந்த மாநாடு திகழ்ந்தது. இதற்காக தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டதை பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் பாராட்டினர். இந்த மாநாட்டின் முக்கிய அம்சம் என்னவென்றால் பங்கேற்பாளர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் பற்றிய விவாதங்கள் எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் முக்கிய கொள்கை, கூட்டுறவு அமைப்புகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கூடிய முயற்சி, உலக அளவில் கூட்டுறவுகளை உருவாக்குவது போன்றவை குறித்தும் மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக மாதவி விப்ரதாஸ் எடுத்துக் கூறினார். மேலும் ஒரு விஷயத்தை எடுத்துரைத்த கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி விப்ரதாஸ், அதாவது 2025ஆம் ஆண்டு பிரதமரால் தொடங்கப்பட்ட கூட்டுறவு ஆண்டாக இருக்கும். அதை பிரதமர் ஏற்கனவே தொடங்கி வைத்துள்ளார். இது ஐநா தலைமையகத்திற்கு வெளியே முதல் முறையாக தொடங்கப்பட்டது. அதுவே நமது கூட்டுறவு இயக்கத்தின் பலம், அதுதான் நம் நாட்டு பிரதமரின் பலம் என்று தெரிவித்த மாதவி விப்ரதாஸ், இந்தியாவின் இந்த நடவடிக்கை உலகம் முழுவதும் கூட்டுறவுத்துறையில் இருக்கும் அனைவரையும் அதிர்வடையச் செய்யும் என்று எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டார். உலகளாவிய கூட்டுறவு அமைப்பின் மாநாடு உள்நாட்டில் கூட்டுறவு இயக்க செயல்பாடு மற்றும் அது தொடர்பான விரிவான தகவல்களை வெளிப்படைத்தன்மையுடன் தெரிவித்த கூட்டுறவுத்துறை நிபுணர் மாதவி விப்ரதாசுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.